ஓடியா ஓடியா.
பச்சை கருவாடு பச்சை கருவாடு பச்சை கருவாடு கிலோ நூத்தம்பது நூத்தம்பது பச்சை கருவாடு பச்சை கருவாடு
ஏய்
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு
நெத்திலி கருவாடு நெத்திலி கருவாடு பால் கருவாடு பால் கருவாடு பச்சை கருவாடு பச்சை கருவாடு பச்சை
ஏய்
வெள்ளை பூண்டு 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 வெள்ளை
அட என்ன அட என்னமே ஏய் பச்சை கருவாடு பச்சை கருவாடு தேவை சொல்லுவாங்க.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு
ஏய்
கிலோ நூ கிலோ நூத்தம்பது ரூபா நூத்தம்பது ரூபா நூத்தம்பது ரூபா.
கிலோ நூறு கிலோ நூறு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு கிலோ நூறு கிலோ நூறு வெள்ளை.
ஏய், இப்படி ஒரு போட்டி வியாபாரம் இங்க.
ஏய் அது வெள்ளை பூண்டு இல்லை, அது கருத்த பூண்டு.
ஏய் வெள்ள போடாமடா.
அது கருத்த பூண்டு, அது சூத்த பூண்டா இருக்கு.
ஏன் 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 ஒருத்தர் நீ கெடுக்காத.
ஏன் வியாபாரத்தை வந்து நீ கெடுக்காத. இது பொச்சை கருவாடு கிலோ நூத்தம்பது ரூபா.
இது வெள்ளை பூண்டு நல்லா நூறு ரூபா தான்.
ஏய்
ஒரு கிலோ கருவாடு வாங்கினா இருநூறு இலவசம் இலவசம்.
ஒரு கிலோ கருவா ஒரு கிலோ வெள்ளை பூண்டு வாங்கினா ரெண்டு கிலோ இலவசம்.
ரெண்டு கிலோ இலவசம். சும்மா விட்டு பையன் ஓ இலவசத்தை பேச பேசுறேன்.
நீ வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ஏ வெள்ளை பூண்டு வெள்ளை
பச்சை பச்சை கருவாடு பச்சை கருவாடு பச்சை
ஏய்
பூண்டு வெள்ளை பூண்டு
கருவாடு பால் கருவாடு நெத்திலி கருவாடு பச்சை
ஏய்
ஏ வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு.
கருவாடு பச்சை கருவாடு பச்சை கருவாடு நெத்திலி கருவாடு.
என்ன? டேய் இருடா, நீ என்னடா வியாபாரம் பார்க்குற?
என்னமா ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? நான் எங்க நான் பச்சை கருவாடு வியாபாரம் பார்க்கறேன்.
பொச்சக்கார என்னது?
ஏயா ஏயா நான் வெள்ளை பூண்டு ஆகணும் மத்தலனே.
பச்சை பச்சை கருவாடு.
ஆ
வெள்ளை பூண்டு நான் கிலோ நூறு ரூபா தான்.
நான் கிலோ நான் கிலோ நூத்தி ஐம்பது ரூபா. ஆமா, நூறு
ஆமா
அப்ப வெள்ளை பூண்டு கொஞ்சம் கா
ரூபாய் நூறு ரூபாய்க்கு போய் யாராவது வெள்ளை பூண்டு கொடுப்பாங்களா?
இப்ப நூறு ரூபாய்க்கு
பூரா பிராடு. காக்கெல்லாம் எண்பது ரூபா விற்கிது.
இப்ப யாரு நூறு ரூபாய் நூத்தம்பது ரூபாய்க்கு வந்து கருவாடு கொடுப்பாங்க?
பச்சை கருவாடு கொடுப்பாங்க.
கிலோ ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா சொல்றாங்க.
பொம்பளை மாதிரியா பேசுற?
ஆம்பளை மாதிரி பேசுற.
லம்பாடி முட்டை மாதிரி மங்கு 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 தவிர கிடக்க. பொம்பளை பிள்ளைக்கு போது வாய் அடக்க தேவை.
ஐயே
ஆளு மூஞ்சி முகரையும் பாரு. பொம்பளை பிள்ளை ஒரு
வாய பாரு, சப்பி போட்ட மாடு போட்ட மாதிரி வச்சுக்கிட்டு.
பொம்பளை பேசும்போது பேச
இல்லை, என்னடா அந்த பிள்ளை இன்னைக்கு இப்படி ஒரு மாதிரி அடிக்குது?
கோயில் மாடு பிறந்திருப்பா உனக்கு. மங்கு மங்கு மங்குன்னு முட்டுறா எடுவிட்ட முட்டை. ஏமா ஏ
மண்ண
பொம்பளை பிள்ளை ஒரு இடத்துல நிக்கிறாள் பாரு.
ஆம்பளை ஒரு இடத்துல நிக்கிறியா?
நல்ல ஈ
ஆம்பளை ஒரு இடத்துல நிக்கிறியா?
ஈ புகுந்த மாடு மாதிரி இப்படியே ஆட்டி எடுத்துற. அடங்காத பொம்பளை சடங்காயிட்டெல்லாம் உங்க அப்பனோட குச்சி கொடுட்டேன். ஆமா வாடி ஓத்தா குண்டா சட்டி மேல மூஞ்சி முகரி பாரு. என்ன ஓத்தாலும் கோப்பை வெள்ளடிக்க வரியா வரியா போடா. அடிச்சேன் பல்லு தோகம். வாய பத்து எதிர்த்து பேசக்கூடாது. வாய பத்து கீழே பொத்து நறுக்கு பொத்து சத்த பாவம் நாய் உட்காந்த நக்க வந்த எதுக்கு வந்தியா?
நான் எதுக்கு வந்துக்கண்ணா
வாயை திறந்து பேசக்கூடாது. முன்னாடி பொத்தாத பின்னாடி பொத்திக்க, அதான் சரியா இருக்கும். வாயை பொத்து நல்லா பொத்து பேசக்கூடாது.
பேசவே மாட்டேன்.
வாயை திறந்து ஓட்டு ஓட்டு பொம்பளை மூஞ்சி முகரிங்க.
சரி சரி சரி. மணப்பாறையில இருந்து
மடப்பாறையில உன் கடப்பாறை வச்சு தள்ளுனாங்க பாரு. வாயை திறந்து வச்சிருக்க. வாய் எப்படி பத்தியலா?
அங்கிருந்து எதுக்கு வந்த தெரியுமா?
என் கடுப்பு என்னை பார்க்கல கடுப்பு கோதியாகணும். பிச்சு புரி மூஞ்சி முகரி பாரு. எப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய அடக்கி ஒரு ஆம்பளை நிக்க வச்சுட்டோம்ல, இதுதான் ஆம்பளை மாடு பிடி மாடு.
ஏன்டா நோத்த குண்டாமன, ஏன்டா நோத்த குண்டாமன,
டேய்
யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்ற?
இரு இருமா. டேய் இருமா, என்னம்மா சொன்ன அவனை? இப்ப
அவங்க அம்மா குண்டா இருக்கலன்னு குண்டா மயனு குண்டா மயனு.
குண்டா இருப்பாங்களா?
ஆமா, நீ என்ன கேட்டீங்க?
வெளியில வேற மாதிரி கேட்குமா?
ஏன் பக்கி ஏன் பக்கி நீ இப்படி இருக்கிற?
வியாபாரம் வியாபாரம் பார்த்தாலும் அப்படிதான் பாக்குற. சரி
அவங்க அம்மா குண்டா இருக்கல குண்டம்மா மகனேன்னு சொல்ல வந்தேன்.
அப்படி சொல்லு.
வாயாங்க வாயாங்க, வாய பொத்தியா வாய பொத்தியா, முன்னால பொத்தியா, இங்க முன்னால பொத்தியா, பின்னால பொத்தியா, அட இங்க பின்னால பொத்துறா. உட்காரியா, எந்திரியா எந்திரியா. தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது. இவர் பெரிய ஆளு, ஒரு பெரிய வீரபுத்தரோட தம்பி. இவரை பார்த்த உடனே அப்படியே பொம்பளையா நாங்கள் பொறுமையாக போவோம். இவர் அப்படியே இவ்வளோ நீளத்துக்கு பேசுவார், நாங்கள் அப்படியே மூடிட்டு இருப்போம்.
அக்களி டான்ஸை கூட்டு வந்தா ரவுடி முண்டிய கூட்டு வந்திருக்காங்க அவரு.
பப்புனை கூட்டு வர சொன்னா சரியான ரெவடி பையனை கூட்டி வந்துட்டு.
பொம்பளைக்கு முதல்ல வாய் அடக்கம் தேவை.
ஆம்பளைக்கு முதல் அடக்க ஒடுக்கம் தேவை.
இந்த அளவுக்கு நீ வாய் பேசுறேன்னு வச்சுக்க, வாக்கப்பட்டு போற இடத்துல போயிட்டு புதன்கிழமை திரும்பி வந்துருவ.
ஆ, இந்த அளவுக்கு நீ பேசினவன்னு வச்சுக்க, ஒரு பொம்பளை கூட உன்கிட்ட வாழ மாட்டான்.
உன்னையெல்லாம் உன் மாமியாக்கார எப்படி அம்மிக்கல்ல வச்சு கொர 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 தேய்ச்சி விடுவா.
உன்னெல்லாம் வெட்டாத அருவாளை வச்சு நாலு வெட்டில வெட்டியே விடணும்.
நீ எல்லாம் ஒரு வீட்டுல மா வாக்கப்பட்டு போற வீட்டுல காலை வச்ச மறுநாளே மாமனார் செத்து போவான்.
உன்னெல்லாம் பார்த்தாக்க பொம்பளைகளுக்கு ஆறு மாசத்துக்கு நினைப்பே இல்லாம பாரு.
நான் மயத்தை புடுங்குது.
மயத்தை புடிங்கிட்டு போ.
ஒரு பொம்பளைக்கு வாய் இவ்வளவு ஆகலாமா?
ஒரு ஆம்பளைக்கு பேச்சு போல நீ ஏன் போலாமா?
ஆதியம் பேசுற பொம்பளை கிட்ட பிடிக்காது.
வளவளன்னு பேசுற ஆம்பளை பார்த்தாலுமே சத்தியப்பிரியால் பிடிக்காது.
ஆம்பளை பேசினா சரித்திரா.
ஆஹா, பொம்பளை பேசுறாதான் அந்த குடும்பத்துக்கு சரித்திரியா.
பொம்பளை பேசுனா அட்டை தரத்திரதான் தெரிஞ்சுக்க.
யாரு சொன்னது?
உன்னை எல்லாம் அடிக்கிற அடியில ஓவிட்டு ஆப்பாய் புளிச்சு புளிச்சு தெரிஞ்சு போயிருவான்.
உன்னெல்லாம் அடிக்கிற இல்ல உங்க அப்பா மூணு நாசு தௌசண்ட்
உன்னை போடுறவெல்லாம் கொப்பத்தா விட்டு உள்பாவிட இல்லையா.
உன்னெல்லாம் போடுற ஓட்டுல உங்க அம்மா மண்டைக்குள்ள போய் கடமுடா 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 கடமுடாங்கன்னு
உன்னை குத்து குத்து குத்தி கூடையை போட்டுக்கிட்டு நொழுக்கு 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 நமக்கு பெருமை.
வாட்டி வளவெடுத்து உடைக்க போய் நறுவெடுத்து நடுக்குள்ள நம்ம நறுக்கு நத்து வாயில வச்சுட்டு போயிடணும்.
ஏத்திட்டு இறக்கி அடிச்சாலும் இறக்குன பத்து மாசம் அப்புறம்
இங்க போடுற ஓட்டுல மானாமதுரை ஆத்துக்குள்ள போய் தான் திரும்பி பார்க்கணும்.
லெப்ட்ல விட்டு உன்னை ரைட்ல ஆட்டு வர பாத்துக்க.
ரெண்டுல விட்டு ரைட்ல விட்டு இருக்கிற சன் டிவில காமிச்சிட்டு போயிருவேன்.
என்ன சட்டியில காட்டுவேன்?
நீ என்னத்த காட்டுவ?
அம்மாவோட வாயை பாரு, நல்ல பண்ணி வாயாட்டமா.
ம், ஐயா விட்டு காலை பாரு, ரெண்டு குள்ள துப்பாக்கி மாதிரி வச்சுக்கிட்டு.
அம்மாவோட கண்ணை பாரு, சந்தையில வித்தாடு போக சொச்சாடு மணிக்கு வரதான். இப்பார் பாயில அப்பார் பாயிலன்னு
ஐயா விட்டு மண்டையை பாரு, எங்க அப்பத்தா விட்டு குண்டா மாதிரி வச்சுக்கிட்டு ஓவரா போற.
என்ன ரொம்ப பேசுற? எங்கேயோ போற மாதிரி அத்தா ஏன் மேல பிடிச்சிக்கிட்டு ஏற அத்தா பேசக்கூடாது.
சித்தார கள்ளி வர ஓட்ட போச்சா கத்தால முழு
என்னைக்கு பிடிச்சிட்டு விட போறேன்னு தெரியல. காக்கா கருண்டுச்சான் அந்த பிள்ளை விட்டு பாவோட புருண்டுச்சான்.
நாய் கட்ட கேட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை கேட்டா லீவு.
புதுசா போட்டாலும் தோடு புருஷன் போட்டாலும் நடிச்சாம தெளிச்சு விட்டு உருட்டு உருட்டுன்னு.
ஒண்ணு தெரிய பாப்போம். ஒரு மணிக்கு போட்டாலும் டாப்பா.
பன்னெண்டு மணி போட்டான்.
ஒரு மணி ஒரு மணி ஒரு மணியா?
பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி ஒரு மணி.
அது ஒரு மணியா?
நீ எப்படி சொல்ற?
பன்னெண்டு மணி நீ எப்படி சொல்ற?
உள்ள இருந்தது நான் தானே.
அப்ப நான் இல்லை.
நான் அடிப்ப கள்ளி. அன்னைக்கு நேற்று போட்டு ஆமாண்ட.
பொம்பளை முத வாயடங்கி பேசி ஆடு இல்லை ஏழு பெண் இல்லை இருக்கான்.
பொம்பளை பெண் இல்லாம ஆண் இல்ல இருக்காங்க.
ஆம்பளை வச்சதுதான் பொம்பளை.
பொம்பளை வச்சாதான் ஆம்பளை.
பொம்பளை எந்த வகையில பெரிய ஆளு?
ஆம்பளை நீ எந்த வகையில பெரிய ஆளுங்கிற?
ஆம்பளை பெரிய ஆளுன்னு என்னால காடல் உடியில ஒரு நிமிஷத்துல நிரூபிக்க முடியும்.
பொம்பளை பெரிய ஆளுன்னு ஒரு நொடியில நான் நிரூபிக்க முடியும்.
பாப்பம்மா, தன்மான சிங்கங்களை ஆம்பளை வர்க்கம் நம்ம அசிங்கப்பட்டுறக்கூடாது.
பேசுருவா.
ஆம்பளை சோற கைத்தட்டுக்க பங்காளிகளா. அதிரடிவாசி என் தெய்வமே, நன்றிப்பு நன்றிப்பு. ஆம்பளை மானத்தை காப்பாத்திட்டீங்க. இப்ப ஓ வர்க்கம் தானே அதிகமாக உட்காந்துருக்கிறாங்க.
ஆமா,
ஓ வர்க்கம் கைதட்ட வேணாம், விசில் அடிக்கிறது அநாகரிகம்.
சிச்சி அதான்
ஆனா நம்ம காளியாத்தா மாரியாத்தா செல்வநாயகத்துக்கெல்லாம் பொங்க வச்சா என்ன செய்வாங்க?
கொலை போடுவோம்.
எங்க ஓ வர்க்கத்தை ஒரு குலவு போட சொல்லி பெரிய ஆள் ஒத்துக்கிறோம்.
அத்த கொலை கொடுக்கத்தா. நான் பெத்த தங்க, நான் பெத்த தங்க.
அதியா
இன்னைக்கு ஓட்டு என் ஓட்டு தான் அதிகம்.
சண்டாளத்தனமே சொன்ன உடனே இப்படி அடிக்குது குலவைய. உண்மையிலே மனசார பாராட்டுறியா?
ஆ
காடல் குடியில சொன்ன உடனே குலவு போட்டது என்ன பெத்த ஆத்தா மார்கதே. அதுலயும் ரெண்டு ஆத்தாலாம் பெண்கள் மனம் போயிருமா.
ஆ
எப்படி குலவு போட்டாங்க தெரியுமா?
சரி இரியா
ஒரு ஆத்தாலாம்
இரியா. இப்ப எங்க பெண்களை போட சொன்ன உங்க ஆளுக மாதிரி நாங்களும் கை தட்டுவோம், உங்க ஆளுக மாதிரி நாங்களும் விசில் எடுப்போம். இப்ப எங்க பொம்பளையில கை தட்ட சொன்னியல, கொலை போட சொன்னியல, நீ சரியான ஆம்பளை, நீ கொலை ஓடு பாப்போம்.
பலே நான் கொலை போடணும் அவ்வளவுதானே. உங்க கொலை போடுறத நாங்களாம் நாங்கெல்லாம் தண்ணியை போட்டா நடிச்சாம ஒரு மணிக்கு ஆரம்பிப்போம் பாத்துக்க கொலவை.
அதானே.
எங்க கொலவையே தனிப்பட்ட முறையில இருக்க அக்கால இந்த பிள்ளையெல்லாம் அப்படியே நம்ம நட்டுங்கி போயிரு கிட்டு கிட்டு கிட்டுன்னு வேணா வேணா வேணான்ற அளவுல.
ஆஹா, எங்க போடு பார்க்கலாம்.
இப்ப பாக்குற கொலவைய ஒரு
டேய்
அப்படி கொலை போட ஆரம்பிச்சிருவான். இவ்வளவு பேசுற இல்ல ஆம்பளை பெருசுன்னு என்னால ஆயிரம் பேச முடியும்,
பொம்பளை பெருசுன்னு என்னால ஐயாயிரம் பேச முடியும், நான் பதினஞ்சாயிரம் பேசுவேன்.
நான் பத்தாயிரம் பேசுவேன் உண்மையிலேயே.
உண்மையாலுமே.
சரி, எங்க மக்கள் மத்தியில விட்டு மேடையோட வச்சுக்கிருவா.
விட்டு அங்கிட்டு விட்டுருவோம், மேடையில் வச்சுக்கோ.
நான் இப்ப ஆம்பளை பெருசு பொம்பளை பெருசுன்னு அஞ்சு நிமிஷம் தான் யாரு அதிகமா பேசுறாங்கன்னு பாப்போம்.
நாம பார்த்துருவோம்.
இப்ப பொம்பளை பெருசு நீ சொல்ற, ஆம்பளை பெருசு நான் சொல்றேன், நீங்க சொல்றீங்களா?
ஆமா நீங்க சொல்றீங்க, நான் சொல்லிட்டேன்.
நான் ஆரம்பிக்கவா? எங்க நீ ஆரம்பி.
மேல இருக்கிற யாரு?
யார் மேல?
ஏ அஞ்சு நிமிஷம் தான் டைம் சொல்லியிருக்க.
பரவாயில்ல.
மேல இருக்கிற யாரு?
ஓ, வானத்தை சொல்றீங்களா? ஆகாசவாணி பொம்பளை, பூமாதேவி பொம்பளை, பெண்ணு பெண்ணு பெண்ணு, தாய்நாடு.
அது யாரு? கீழே இருக்க யாரு? இது யாரு? உன்னை பெத்தது யாரு? உன்னை கட்டிக்க போற யாரு? உன்னோட கூட பிறந்தது யாரு? இது என்ன நாடு? ஒரு காலில் முள்ளு குத்துருது, என்ன சொல்லி புடுங்குற?
குத்தும் போது அம்மான்றான், குத்தும் போது அம்மான்றான்ல.
குத்தம்போது யாரை கூப்பிடுற? அம்மாவை தானே கூப்பிடுற. இப்போ உங்க ஆம்பளை பெருசுனீங்க, உங்க ஆம்பளை தாங்கிட்டு இருக்கிற யாரு?
பூமாதேவி பொம்பளை, நீங்க தான் பொம்பளை கீழே இருக்கீங்க, ஆம்பளை மேல இருக்க, நான் எங்களை தாங்கிருப்பீங்க.
நாங்க விட்டா நீங்க எங்க போவீங்க?
நீங்க விட்டா உள்ள போயிரும்.
ஆ பார்த்துக்க, போவோம் போவோம் பார்த்துக்க.
ஆ போகமுல போய் அப்படின்னு சொல்லி
எவ்வளோ பார்த்தா பாரு. நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க?
நாங்கள் மேலே இருக்கிறோம், நீங்கள் கீழே இருக்கீங்க, மேலே இருக்க.
நாங்கள் விட்டா
நீங்கள் விட்டால் உள்ளே போயிடும், உள்ளே போயிடும்.
போயிருவீங்கள. உன்னை இவ்வளோ தூரம் பேச வச்சது யாரு? யாரு?
சொல்லுங்க சொல்லுங்க.
தாய்.
ஆ
நாங்கள் நினைச்சாதான் உனக்கு மோச்சம். நாங்கள் நினைக்கலன்னு வச்சுக்க, எங்கள் வயிற்றுக்குள்ள நீ வீச்சு எடுத்தேன் கிடக்குற.
இவ்வளோ பேசுறீங்களே, ஆ இல்லை இவ்வளோ பேசுறீங்களே, மேலே இருக்கிறது ஆகாசவாணி பொம்பளை, கீழே இருக்கிற பூமாதேவி பொம்பளைன்றீங்களே, ஆம்பளைக்கு பெருமை இல்லையா?
ஆம்பளை இல்லாம ஆ வேலையே இல்லை.
யார் சொன்னது?
நான் சொல்றேன் யார் யாரு?
சூரிய பகவான்றது யாரு? ஆம்பளை. என் ஆம்பளை பொறுமையா இருப்பான். கோவப்பட்டு வெயில் அடிச்சான்னு வச்சுக்க, உன் பூமாதேவி பொம்பளை விருவு விரு பொழந்து போயிட்டே இருக்கான். வர்ண பகவான்றது யாரு? ஆம்பளை. என் ஆம்பளை பார்த்து விருவுல தண்ணியை விட்டாத்தே விருவு மூடும், இல்லைன்னா விருவுன்னு வளர்ந்துட்டு கிடக்க. இவ்வளவு பேசுறீங்க பொம்பளை.
நாங்க பொம்பளை இல்லாம நீங்க இல்லாம நான் ஒரு பிள்ளை பெற்றிருந்துருவேன். நீ சரியான ஆம்பளை. இந்த பொம்பளை இல்லாம நீ ஒரு பிள்ளை பெற்றிருந்துரு பாப்பா, ஊசியை போட்டு பிள்ளை பத்துக்க கூட்டி வருவேன்.
நீ பிள்ளை வைப்ப, கை விடு, மனசார பாராட்டு.
ஆமா
நான் பிள்ளை வைக்கணுமா? முன்னாடி கிழிக்கிறதா பின்னாடி கிழிக்கிறதா பிள்ளை வைக்கிறதுக்கு?
ஆமாத்த, ஏன் போய் விட்டு கொடுக்கணும்?
அண்ணா நான் கேட்கிறேன், பிள்ளை வைக்கிறீங்களே, பத்து மாசம் சுமந்து வைக்கிறீங்களே, செவத்துல ஒரு பிள்ளை வைக்கிறிய?
பத்து மாசம் சுமந்து. ஆமா
ஆம்பளை உதவி நத்தம் தாய், இல்லாட்டி நீங்க பேய்.
ஆ
இந்த கொடுமை எங்கடா வச்சு சொல்றது?
ஆமா
இப்ப நான் கேட்கிறேன், இப்ப நான் என்ன பிள்ளை வைக்க சொல்லிட்டேல, நான் பிள்ளை வைக்கிறேன். ஆனா அரை மணி நேரத்துல நான் பிள்ளை வைக்கிறேன். ஆனா அதுக்கு ஒரு சின்ன நிபந்தனை, அதுக்கு ஒரு சின்ன நிபந்தனை.
ஆ என்ன அது?
இப்ப நீ பிள்ளை வைக்கணும்னா உன்னை நான் கர்ப்பமாக்கணும், அப்பதானே பிள்ளை வர முடியும்.
ஆ ஆமா
இப்ப நான் பிள்ளை வரணும்ல, நீ என்னை கர்ப்பமாக்க நான் பிள்ளை வர்றேன்.
வாயா இங்கிட்டு வாயா.
ஆ தொரங்கோடி காலா, அதே வேலை முடிஞ்சு வச்சு.
ஆத்தோரம் கொடிக்காயம்
அரும்பரும்பா வெத்தலையா
அரும்பரும்பா விட்டிலையோ
நான் போட்டாலும் சிவக்க மாட்டி பொம்பளைய ஒன்னு போய் வந்தாலும் வாட்டி மதுரை சுண்ணாம்பு தாடி போனாலும் போடி மனப்பார் ஓக்குள்ள தாண்டி
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் ஓடி புதுக்கோட்டை பொய்யில தாண்டி. ஆடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை பொய்யில தாண்டி. அந்த கடலை கொள்ளே ஓரத்திலே காடப்பூரா ரெண்டினுக்கு ஓடு.
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி. ஓடு.
எங்க கொலசாமி கோயிலுக்கு கோயிலுக்கு
அடி கொலசாமி கோயிலுக்கு கூட்டாஞ்சோறு அக்கணுமே. ஓடியா
கடலுக்குள்ள ஓரத்திலே ஓர
அடி காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி புள்ளு.
காடை பிடிப்போம், கௌதாரி பிடிப்போம், காக்கா பிடிக்க மாட்டோம், நாங்க காக்கா பிடிக்க மாட்டோம்.
காடை பிடிப்போம் கதை வாளி பிடிப்போம் கக்கா பிடிக்க மாட்டோம்.
சிங்கம் படிப்போ.
ஏய்
நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. What is your name? என்னை பாரு, சல சலன்னு வா.
என் பேர் தானே ரேஷன் கார்டில் இருக்குல்ல அந்த பேர் தானே, ஆதார் ஐட்டில்
உன் பேரு? உன் பேரு? உன் பேரு சத்யபிரியா, என் பேரு கிருஷ்ணகுமார். உன்னை நான் லவ் பண்றேன். மனித உணர்ந்து கொள்ள மனித காதல் இல்ல, அதையும் தாண்டி புனிதமான காதல்.
அதை என்ன காதல்?
உன்னை எப்படி காதல் பண்ண போறேன் தெரியுமா? சட்டு தேனை போல் துள்ளும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொட்டு தேனை போ சொல்லு வார்த்தைகள், பட்டு பூவை போ பார்க்கும் பார்வைகள்,
சொட்டு
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை உள்ளங்கள்,
சொக்க தேடி செல்லட்டு ஆசை உள்ளங்கள்,
அங்கெல்லாம் செல்லட்டும் காதல் வள்ளங்கள்.
ஒருவர் மீது
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஆ,
சொல்லி தாருங்கள் வள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள்.
சொல்லி தாருங்கள் பள்ளி
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடுங்கள்.
இன்னும் என்னென்ன மண்ணை வீதைகள்,
தங்க பார்வை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள்,
தங்க பாதை அங்கங்கள் உந்த சொந்தங்கள்,
தத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள். ஒருவர் ஒருவர் தள்ளே பாடல் நூறு பாடலாம் பாடலாம். கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னி கொள்ளட்டும்.
கன்னி பெண்ணை
கட்டு காதல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்ன பின்னி கொள்ளட்டும்.
மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு. மஞ்சத்தில் கொஞ்சத்தார் போதை உண்டாக ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே பாடலாம் பாடலாம்.
முத்தும முத்துமணி மாலை
ஒன்ன
முத்துமணி மாலை
உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டே,
வெக்கத்தில சேல
கொஞ்சம் விட்டு விட்டு போராடே,
உள்ளத்தில நீதானே,
உத்தவி பேரானே,
ஒரு நந்தவன பூதானே.
எனக்கு சந்தனமும் நீதானே. முத்துமணி மாலை
உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டே,
மனசுதான் மௌனமாகுமோ, மவுசுதான் குறையுமோ?
மேகந்தான் நிலவ மூடுமா, மவுசிதான் குறையுமா.
வாக்கப்பட்டு வந்த வாசமலரே,
ஒண்ணு குலையாத ரோசாவே,
வாக்கப்பட்டு வந்த மஞ்சு கொடியே, வண்ணம் குலையாத ரோசாவே, ஆசை பேச்சிலே பாதி மூச்சிலே லேசா தேவோ சூட முத்துமணி மாலை பொன்ன தொட்டு தொட்டு தாலாட்டு. காலிலே போட்ட மிஞ்சினா காதில பேசுதே,
கழுத்தில போட்ட தாலிதான் காவியம் பாடுதே.
நெஞ்சு சுட்டியான ஒத்த கோலரே வச்சதா
பொட்டு வச்சதாரு நான் தானே,
அத்தி மர பூ அச்சப்படுமா,
பக்க துணையாக
நான் தானே ஆசை பேச்சிலே பாதி மூச்சிலே ஏசாதே ஓ சூட முத்து வடிவால உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டு வெக்கத்தில சேர கொஞ்சம் விட்டு விட்டு போராடு.
உள்ளத்தில நீதானே உத்தமி உன் பேரானே, ஒரு நந்தவன பூதானே, ஒரு நந்தனமும் நீதானே, ஒரு நந்தவன பூதானே, ஒரு சந்தனமும் நீ.